Savitri ஆதிகாண்டம்.
பக்கம் பதிமூன்று.
இயற்கையின் கொடிய வறிய கதியினை மாற்றி அமைத்தலும் தன்னுடைய இறந்த காலமதன் பிணைப்பினின்று விடுதலை பெறலும் துன்பமெனும் பழங்கணக்கினை தீர்த்தலும் ஆன்மா பட்ட நீண்ட கடன் சுமையினை காலத்தின் பாதையினின்று இன்றே கழித்திடலும் அவள்தன் கடமையானது. கருமத் தலைமை தாங்கும் கடவுளர் சுமத்திய அடிமை தலையினை துணித்தலும் அவளது பணியாய் தீர்ந்தது. இதனால் பிழை பொறுக்காத நியதியதனின் வஞ்சினத்தினை எதிர்கொண்டழித்தலும் இன்றியமையாதொன்றிப்போன பிரபஞ்ச வேதனையினையும் மற்றும் கடுந்தியாகமும் தன் பின் விளைவாகிய துன்ப முடிவையும் இன்றவள் துணிந்து துடைத்திடல் வேண்டுமாமே. காலமற்றதொரு நிலையின் இடையே தோன்றிடும் தடையினூடே புகுதலும் சூனியத்தின் இறுகிய அமைதியினுள் தன்னுடைய சிந்தனைச் செறிவோடு ஊடுருவதிலும் முடிவிலா மரணத்தின் விரித்த கண்களுள் உற்று நோக்கலும் அனந்தத்தின் கரிய இரவினை தன்னுடைய திறந்த உளம் கொண்டு அளந்திடலும் இன்னோரன்ன செய்கை யாவும் இன்றவள் செய்திடல் வேண்டும். பேரிடரூட்டும் பெரிய தருணம் இப்போது அண்மையில் வந்துற்றதுவே. பெரும் படையொன்று தன் விதியினை நோக்கி அணிவகுத்தேகுதல் போன்றே அந்த நீண்ட இறுதி நாட்களும் அதுகால் அழுந்த காலடி பதித்து நடந்தன. நீண்டவையாயினும் கடுகியே சென்றன. முடிவும் மிக்க அணுகியே வந்தது. அன்பு செய்யும் பல முகங்களிடை தனித்திருந்து ஏதுமறியாது மகிழ்ந்திருக்கும் பேதையரிடையே முழு அறிவுடனே இயங்கும் அவளது கவசம் பூண்ட ஆன்மாவானது மானிட அரவமில்லா அடவியில் யாருமறியா தனித்த இடந்தனில் குவிந்து கிடக்கும் அழகுச் செறிவில் முன்னுணர்ந்த நிகழ்ச்சி வருமொலி கேட்டு நேரந்தன்னில் கருத்தினை பதித்தது.
உலகமறியாது அவ்வுலகனுக்காகவே வெருட்டும் மௌனப் போர்க்களில் அவளும் பொருதிட வேண்டி சித்தமாய் நின்றனள். உன்முக வலிமையன்றி ஆங்கு வேறோர் உதவியும் பெற்றிலள் அவளே. மண்ணகம் சார்ந்த கண்ணது வேதும் இம்மாபெரும் சமர்க்கு சாட்சி இல்லை. மேலே கடவுளர், கீழே இயற்கை, இவரே இதனை காண்பவராயினர். வானை மூட்டும் பற்றற்ற குன்றுகள் அவள்தனை சூழ்ந்து நின்றன. அங்கே சிந்தனை தோய்ந்து பம்மென முரளும் பரந்த பச்சை வனமது தனது வசியமிகுந்த ஒலியினை இடையறாதங்கே ஓதலானது. ஞாயிறின் கதிர்கள் பெய்த ஒலித்திவலையும் ஓகையூட்டும் இம்மலர் கூட்டமும் சித்திரம் தீட்டிய பசிய இலைகளாம் மரகதப் போர்வை பூண்டு அடர்ந்து பன்னிறப் பொலிவோடு அற்புதம் செறிந்து தனித்து தன்னகத்தியங்கும் அக்கானக வாழ்க்கை அவள்தன் விதியின் ஏகாந்த காட்சியினை மூடி பொதிந்தது. இத்தகு சூழலில் அவளும் ஆங்கு தன் ஜீவனுக்கேற்ற உயர் படிவங்களில் ஓங்கி வளர்ந்து நின்றனள் கண்டீர். அடவியின் அம்மாபெரும் மௌனச் செறிவு அவள்தன் ஆன்மா தன்னை தனது வியாபகத் தனிமையினிலே தோய்த்து அவளுடைய இருப்பின் மறைவிலா சத்தியந்தன்னை தெள்ளத் தெளிய காட்டி அவள்தன் சூழலுக்கிணைய அவளை ஆங்கே பொருத்தி நின்றதாம்.